சட்டம்னா என்ன? வெறும் விதிகளோட தொகுப்பா? ஒரு எலும்புக்கூடு மாதிரிதானா? இல்ல அதுக்கு நீதி நியாயம்னு ஒரு ஆன்மா இருக்கா? இன்னைக்கு இந்திய சட்ட அமைப்போட இந்த ரெண்டு முகங்களையும் சட்ட கோட்பாட்டோட பார்வையில இருந்து நாம பார்க்க போறோம். சரி, வாங்க உள்ள போலாம். முதல்ல சட்டம் என்னவா இருக்கு, என்னவா இருக்கணுங்கிற அந்த பெரிய விவாதத்துல ஆரம்பிச்சு ஒரு சிம்பிளான தியரி எப்படி இந்தியால ஃபெயில் ஆகுதுன்னு பாப்போம். அதுக்கப்புறமா இந்திய சட்டத்தோட உண்மையான ஆன்மாவை புரிஞ்சுக்க உதவுற சில ஆழமான ஐடியாக்களையும் பார்க்கலாம். சட்டவியலோட மையத்துல இருக்கிறதே இந்த ஒரு பெரிய கேள்விதான். சட்டத்தை அப்படியே எழுதினபடி ஒரு ரூல் புக்கா மட்டும் பார்க்கணுமா, இல்ல அதுக்குள்ள ஒரு தார்மீகம், ஒரு நியாயம் இருக்கா, அது சரியா தவறான்னு பார்க்கணுமா? இதுதான் அந்த எலும்புக்கூட்டுக்கும் ஆன்மாக்கும் நடக்கிற ஒரு போராட்டம். சரி, முதல்ல அந்த சட்டத்தோட எலும்புக்கூட்டையே பாத்துருவோம். நேர்மறை சட்டவியலாளர்கள், அதாவது பாசிட்டிவிஸ்ட்ஸ், சட்டம் என்னவா இருக்குங்கிறதுல மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. அதோட தார்மீகத்தை பத்தி அவங்க கவலையே பட மாட்டாங்க. அவங்களோட முக்கியமான ஒரு தியரி ஜான் ஆஸ்டின் ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு சிந்தனையாளர்கிட்ட இருந்து தான் வருது. ஆஸ்டினுக்கு முன்னாடி இருந்த ஜெர்மி பெந்தம்னு ஒருத்தர் அப்போ இருந்த சட்டங்களை நாய் சட்டம்னு கிண்டல் பண்ணாரு. அது என்னன்னா, உங்க நாய் தப்பு பண்ற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு தப்பு பண்ணதும் அதை அடிக்கிற மாதிரி சட்டங்கள் தெளிவா இல்லாம இருந்துச்சு. இதுக்கு பதிலா சட்டங்கள் தெளிவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கணும்னு அவர் சொன்னாரு. இந்த ஐடியாவை வச்சுதான் ஆஸ்டின் தன்னோட தியோரிய உருவாக்கினாரு. ஆஸ்டினோட தியரி ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். ஒரு விஷயம் சட்டமா இருக்கணும்னா அதுல மூணே மூணு முக்கியமான விஷயம் இருக்கணும். பாருங்க, ஆஸ்டினை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே சிம்பிள். ஒரு தெளிவான தலைவர் இருக்கணும், அவரோட உத்தரவு தெளிவா இருக்கணும், அதை மீறினா ஒரு தெளிவான தண்டனையும் இருக்கணும். இந்த மூணுல ஒன்னு இல்லைன்னாலும் அது உண்மையான சட்டம் கிடையாது. இந்த சிம்பிளான தியரி ஒரு ராஜா இல்லைன்னா வைஸ்ராய் இருந்த பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு கரெக்டா ஃபிட் ஆச்சு. ஆனா நம்மளோட இப்போதைய சுதந்திரமான ஜனநாயக இந்தியாவுக்கு இது செட் ஆகுமா? வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஆஸ்டினோட தியரிக்கு முதல்ல வர்ற பெரிய சிக்கலே இதுதான். அந்த ஒரு ஆள், அந்த சர்வ வல்லமை படைத்த இறையாண்மை கொண்டவர், அதாவது சாவரன், இந்தியால யாரு? பார்லிமெண்டான்னு கேட்டா இல்ல, அதோட பவரே கான்ஸ்டிடியூஷனுக்கு கீழே தான். சரி, இந்திய மக்களாகிய நாம்னு சொல்லலாமா? அது ஒரு நல்ல ஐடியா. ஆனா அது ஒரு குறிப்பிட்ட ஆள் இல்லையே. அப்போ கான்ஸ்டிடியூஷனா? அது ஒரு புக்கு, அது எப்படி ஒரு தலைவரா இருக்க முடியும்? ஆஸ்டின் சொன்ன மாதிரி எல்லையில்லாத உச்ச அதிகாரம் கொண்ட ஒரே ஒரு அமைப்பு இந்தியாவுல இல்ல. சரி, அடுத்த கேள்வி. நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா சட்டங்களுமே கட்டளைகள் தானா?
இப்போ திருடாதன்னு சொல்ற கிரிமினல் சட்டம் ஆஸ்டினோட தியோரிக்கு கரெக்டா செட் ஆகும். அது ஒரு கமாண்ட், மீறினா தண்டனை. ஆனா உங்களுக்கு பேச்சுரிமை இருக்குன்னு சொல்ற அடிப்படை உரிமைய என்னன்னு சொல்றது? அது ஒரு கட்டளையா? இல்லவே இல்ல. அது அரசாங்கத்தோட அதிகாரத்துக்கு ஒரு எல்லைய போடுது. இந்த மாதிரி சட்டங்கள் ஆஸ்டினோட கோட்பாட்டுல பொருந்தாது.
சோ இதிலிருந்து என்ன தெரியுது? இந்தியா மாதிரி ஒரு பெரிய ஜனநாயக நாட்டுக்கு ஆஸ்டனோட சிம்பிள் தியரி பத்தாது. நமக்கு இதை விட பெட்டரான ஒரு டூல் வேணும். ஆஸ்டினோட தியரியில இருக்கிற குறைகளை சரி செய்யத்தான் ஹெச்எல்ஏ ஹார்ட்னு ஒருத்தர் வர்றாரு. அவரு சட்டவியலுக்கு ஒரு சூப்பரான அப்கிரேட் கொண்டு வராரு. ஹார்ட் என்ன சொன்னாருன்னா, சட்டம்னா வெறும் பயம் மிரட்டல் மட்டும் கிடையாது, அது நாம எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஒரு கடமை உணர்வு சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னாரு. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நல்லா கவனிங்க. ஒரு திருடன் துப்பாக்கிய காட்டி மிரட்டும்போது நீங்க பணத்தை குடுக்கறதுக்கு பேரு நிர்பந்திக்கப்படுறது. ஆனா நீங்க அரசாங்கத்துக்கு வரி கட்டுறது கடமை. சட்ட அமைப்பு பயத்துல இல்ல, நாம எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஒரு கடமையில இயங்குதுன்னு ஹார்ட் சொன்னாரு. ஹார்ட்டோட முக்கியமான கான்செப்டே இதுதான். நம்ம கிட்ட சட்டங்கள் மட்டும் இல்ல, சட்டங்களை பத்தின சட்டங்களும் இருக்கு. இந்த டேபிள பாருங்க. அங்கீகார விதி எது சட்டம்னு சொல்றது, நமக்கு அது கான்ஸ்டிடியூஷன். மாற்ற விதி சட்டத்தை எப்படி மாத்துறதுன்னு சொல்றது. தீர்வு விதி பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறதுன்னு சொல்றது. இது இந்திய சிஸ்டத்தை எவ்ளோ அழகா விளக்குது பாருங்க. இப்போ ஹான்ஸ் கெல்சன் ஒரு இன்னொரு அறிஞர் இதே சிஸ்டத்தை ஒரு பிரமிட் மாதிரி யோசிக்க ஒரு ஐடியா கொடுத்தாரு. கெல்சனிய பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சட்டமும் அதுக்கு மேல இருக்கிற ஒரு பெரிய சட்டத்துக்கிட்டே இருந்து தான் பவரை வாங்குது. இப்படியே மேல போய்கிட்டே இருந்தா கடைசியா ஒரே ஒரு மூல விதி நிக்கும். அதுக்கு பேர் தான் குருண்ணாம் அல்லது அடிப்படை விதி. அதுதான் மொத்த சட்ட அமைப்புக்குமே ஆதாரம். இங்கேதான் நம்ம இந்தியாவோட ஸ்பெஷாலிட்டியே வருது. நம்ம சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, ஜனநாயகம், சட்டத்தோட ஆட்சி மாதிரி சில விஷயங்கள் நம்ம அரசியல் அமைப்போட அடிப்படை கட்டமைப்பு, அத பார்லிமெண்டால கூட மாத்த முடியாது. இதுதான் இந்தியாவுடைய அல்டிமேட் கிரண்ட் நார்ம்.
ஓகே, இப்போ நம்மகிட்ட ஒரு சூப்பரான கட்டமைப்பு, ஒரு எலும்புக்கூடு இருக்கு. ஆனா இந்த எலும்புக்கூடு மட்டும் இந்திய சட்டத்தோட முழு கதையும் சொல்லிடுமா? அதோட ஆன்மா எங்க இருக்கு?
இந்த டைம்லைனை பாருங்க. இந்திய கோர்ட்டோட ஆன்மா எப்படி மாறுச்சுன்னு தெரியும். ஆரம்பத்துல நைன்டீன் பிப்டில பார்லிமெண்ட் என்ன சட்டம் போட்டாலும் அது சரின்னு கோர்ட்டு சொல்லுச்சு. ஆனா நைன்டீன் செவன்டி எயிட்ல மேனகா காந்தி கேஸ்ல ஒரு பெரிய திருப்பம். கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, சட்டம் இருந்தா மட்டும் போதாது, அது நியாயமா நேர்மையா இருக்கணும்னு சொன்னாங்க. இதுதான் அந்த ஆன்மா, அந்த இருக்க வேண்டிய நீதி உள்ள வந்த தருணம். உண்மையில இந்திய சட்ட அமைப்ப வெறும் விதிகளா பார்க்கவே முடியாது. நம்ம அடிப்படை உரிமைகளே சமத்துவம், கண்ணியம்னு தார்மீக விஷயங்களை தான் பேசுது. பல நேரங்கள்ல நம்ம சுப்ரீம் கோர்ட்டே சமூக நீதிக்காக புது சட்டங்களை உருவாக்குது. நம்ம அடிப்படை கட்டமைப்பே தார்மீக மதிப்புகள் மேலதான் நிக்குது. அப்போ விஷயம் இதுதான். இந்திய சட்டம்ங்கிறது ஒரு நேர்மறை சட்டவியல் எலும்புக்கூட்டின் மேலதான் நிக்குது. ஆனா அதுக்கு உயிர் கொடுக்கறது, அதை இயக்குறது சமூக நீதின்ற ஒரு ஆன்மாதான். எலும்புக்கூடும் ஆன்மாவும் சேர்ந்ததுதான் நம்ம இந்திய சட்ட அமைப்பு. கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். உண்மையிலேயே நியாயமான ஒரு சட்ட அமைப்பால சட்டம் என்னவா இருக்குங்கிறதையும் அது என்னவா இருக்கணுங்கிறதையும் முழுசா பிரிக்க முடியுமா? ஒருவேளை ஒரு சிறந்த சட்ட அமைப்புக்கு எலும்பு கூட முக்கியம், ஆன்மாவும் முக்கியம் இல்லையா?